பாம்பு பாம்பு, ஓடுவாங்க எல்லாரும் ஓடுவாங்க. பாம்பு, ஐயோ பாம்பு, ஓடுவாங்க. பாம்பு, பாம்பு. நிறுத்துங்க நிறுத்துங்க, அடிக்காதீங்க. போங்க அந்த பக்கம் போங்க. நம்ம அப்பனை யாரும் அடிக்காதீங்கப்பா, அடிக்காதீங்க. முனியப்பா, ஒண்ணும் பயப்படாதீங்க. ஐயோ, எவ்வளவு பெரிய முழுக்கத்து இருக்கு. இந்த நிலைமையில என் அப்பனை கொல்ல பாத்துக்கிறப்பா. இந்த வாயிலா பிராணியோட சங்கடம் உங்களுக்கு என்ன தெரிய போகுது? ஆ காட்டினப்பா. ஆ ஆ ஆ ஆ. ஐயப்பா, போனாங்கப்பா, யாரும் உன்னை எதுவும் செய்ய மாட்டாங்க. ஐயப்பா,
ஆச்சரியமா இருக்க, நம்ப முடியலையே.
பாக்குறமே, சுவாமி ஐயப்பனோட மாலை போட்டுக்கிட்ட பக்தன் எல்லா ஜீவராசிகளையும் ஐயப்பனாவே நினைச்சு பார்ப்பான்.
மாலை போட்டுக்கிட்டவங்க யானையை பார்த்தா யானை ஐயப்பான்னு பாவிக்கணும், புலிய பார்த்தா புலி ஐயப்பான்னு பாவிக்கணும். அதே மாதிரி நான் இந்த பாம்பை பார்த்தேன், பாம்பை ஐயப்பான்னு நினைச்சேன். அதோட இம்சை எனக்கு புரிஞ்சுது. இதெல்லாம் அந்த ஐயப்பன் மணிகண்டன் மகிமை.
உன்னோட பெரிய மனுஷன் தெரிஞ்சுக்கிட்டதுனால எஜமா உன் மேல எவ்வளவு பிரிய வச்சிருக்காரு தெரியுமா?
எல்லாம் ஐயப்பன் கருணை.